Welcome to Easy English channel. நீங்கள் தமிழ் வழியில் ஆங்கிலம் கற்றுக்கணும், பேசணும்னு உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் Easy English சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோவை பார்த்துட்டே வாங்க. உங்களாலையும் இங்கிலீஷில் பேச முடியும், புரு புரிஞ்சிக்கவும் முடியும். உங்கள் குழந்தைங்களுக்கும் இங்கிலீஷ் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்க உங்களால் முடியும். இப்போ நம்மளுடைய லிஸ்ட்டு படி நம்ம பி வேர்ப்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ லாஸ்ட் வீடியோவில் பி வேர்ப்ஸு பாசிட்டிவ் சென்டென்ஸு எப்படி பேசுறதுன்னு பார்த்தோம். பி வேர்ப்ஸ்னால் என்னங்க? ஆம், is, R, இதுதான் பி வேர்ப்ஸு. இந்த பி வேர்ப்ஸ் தான் இந்த சென்டென்ஸில் மெயின் வேர்பு. அதுதான். இங்கே எந்த ஒரு ஆக்ஷனும் நடக்காதுங்க. நான் எப்படி இருக்கேன், நீ எப்படி இருக்க, இல்லை அவன் எப்படி இருக்கான், இல்லை அந்த பொருள் எப்படி இருக்கு, அந்த மாதிரி அவங்க என்னவா இருக்காங்க, அவங்களோட ஸ்டேட், அவங்களோட தன்மை, அவங்களோட நிலைமை, ஒருத்தவங்களோட குண அதிசயங்கள், இதை பற்றி சொல்கிறதுக்கு தான் இந்த பி வேர்ப்ஸ் பயன்படும். இங்கே எந்த ஒரு ஆக்ஷனும் நடக்காதுங்க. அப்போ இவங்க தான் மெயின் வேர்பாக இருப்பாங்க. இப்போ பாருங்க, பாசிட்டிவ் சென்டென்ஸில் ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் வந்துருங்க. சப்ஜெக்ட்னா என்னது? I, he, she, it, we, you, they, இவங்க தான் சப்ஜெக்ட். இவங்களுக்கு வேர்பு யாருங்க? I am, he is, she is, it is, we are, you are, they are. இது நம்ம இயல்பாக நம்ம சென்டென்ஸு சொல்கிறதுங்க. இப்போ என்ன சொல்லலாம்? We are friends, நாங்கள்லாம் நண்பர்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இதில் இதில் நம்ம கொஸ்டின் கேட்கல, நம்ம நம்ம சாதாரண ஸ்டேட்மெண்ட் சொல்கிறோம், ஒரு சென்டென்ஸ் சொல்கிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் வரணும், அப்புறமா அதனோட வேர்பு வரணும், அவ்வளோதாங்க. இப்போ இந்த பக்கம் பாருங்கள், நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா கொஸ்டின் எப்படி ஃப்ரேம் பண்ணுறது, ஆம் is R வச்சு கொஸ்டின் எப்படி ஃப்ரேம் பண்ணுறதுன்னு தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வேர்பு வந்துருங்க. Am I, is he, is she, is it, are you, are we, are they. அப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் வேர்பை போட்டுக்கிட்டு, அதாவது வேர்பு வேர்பை ஃபஸ்ட்டு வச்சு அப்புறமா சப்ஜெக்டை வச்சா கொஸ்டின் முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்க, இப்போ நம்ம கொஸ்டின் எப்படி ஃப்ரேம் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். Am I late? First verb வந்திருக்கு பாருங்க, ஆம், அப்புறமா சப்ஜெக்ட் வந்திருக்கு. Am I late? நான் லேட்டாக வந்தேனா? இதில் இதில் ரெண்டு பேர் பேசுகிறதா வச்சுக்கலாம். இப்போ நான் கேட்குறேன், இதுதான் நான். Am I late? நான் லேட்டாக வந்தேனா அப்படின்னு கேட்குறோம். அதுக்கு இன்னும் ஒருத்தர் ஆப்போசிட்டில் இருக்கிற சொல்கிறாரு, Yes you are late, ஆமாம் நீங்கள் லேட்டாக வந்தீங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இதே நம்ம லேட்டாக வரல அப்படின்னா இன்னும் எப்படி சொல்லலாம்? No you are on time, நீங்கள் சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க, நீங்கள் ஒன்றும் லேட்லாம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ இங்கே ஏதாவது ஆக்ஷன் நடக்குதா? எந்த ஆக்ஷனும் கிடையாது. நம் நம்மளுடைய நம்மளோட நிலைமை, நம்மளுடைய நம்மளுடைய தன்மையை சொல்கிறது தான் ஸ்டேட்டிவ் வேர்ப், அதுதான் ஆம், is, R, B வேர்ப்ஸ்ன்னு சொல்கிறது. Am I late? Yes, you are late. இப்போ நீ லேட்டாக வந்த அப்படின்னா you are late. லேட்டாக வரல அப்படின்னா no, you are on time. நீங்கள் சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ இதையே இப்போ இப்போ வந்து நம்ம பேசுகிறோம். இப்போ இஸ் வச்சு கொஸ்டின் ஆரம்பிக்கலாம். Is your mother is your mother at home? Is your mother at home? உங்கள் அம்மா வீட்டில் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறோம். இஸ் பாருங்க, வேர்பை ஃபஸ்ட்டாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா சப்ஜெக்டை கொண்டு கொண்டு வந்திருக்கோம். Is your mother at home? உங்கள் அம்மா வீட்டில் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறோம். அதுக்கு அவங்க என்ன சொல்லலாம்? எஸ் சொன்னால் ஆமாம் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னா yes my mother my mother at home. ஆமாம் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்காங்க. My mother at home. இப்போ இது எங்கள் அம்மா வீட்டில் இல்லை அப்படின்னா எப்படி சொல்லலாங்க? நோ நோ my மதர்னு சொல்லலாம், இல்லை ஷீஸ்ன்னு சொல்லலாம். She is out, அவங்க வெளில போயிருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ is your mother at home? உங்கள் அம்மா வீட்டில் இருக்காங்களா? Yes my mother at home. இல்லைன்னா she is at home. ரெண்டும் ஒன்று தான். ஓகேங்களா? மை மதருக்கு பதிலாக நீங்கள் அங்கே ஷீ போட்டுக்கிட்டாலும் ரைட்டு தான். Yes my mother at home. No, இப்போ எங்கள் அம்மா வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லணும்னா நோ she is out, அவங்க வெளில போயிருக்காங்க, இப்போ வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்ல வரோம். ஓகேங்களா? இதையே இப்போ ஆம் வச்சு பார்த்துட்டோங்களா? இப்போ இஸ் வச்சு ஒரு இது பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததா ஆர் வச்சு பார்க்கலாம். Are your parents are your parents at home? உங்கள் பெற்றோர், பேரண்ட்ஸ்னா என்ன? அம்மாவும் அப்பாவும், அதான் யுவர் பேரண்ட்ஸ்னு சொல்லிருக்கோம். உங்கள் பெற்றோர்கள் வீட்டில் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறோம். இல்லை அவங்க இல்லைப்பா அப்படின்னா அப்போ என்ன சொல்லலாம்? No they are out. அவங்க இல்லை. They are அவுட்டுன்னா என்ன? வெளில போயிட்டாங்க, இங்கே இல்லை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? Are your parents at home? இங்கே பேரண்ட்ஸ் வந்து ப்ளூரலாக இருக்கா, அதனால தான் தே கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? Are are your parents at home? No they are out. அவங்க வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம்.
Is it is it cold is it cold in your room? உன்னுடைய ரூம் வந்து குளிர்தா? உன்னுடைய ரூம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கணும் அப்படின்னா is it cold in your room? உன்னுடைய ரூம் வந்து குளிர்ச்சியாக இருக்கா, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கா? Is it cold in your room? உங்கள் ரூம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்குறோம். குளிர்ச்சியாக இருக்கா அப்படின்னு கேட்குறோம். நம்ம என்ன சொல்லலாம்? ஆமாம், கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கு. அப்போ எஸ் எ லிட்டில், கொஞ்சம். எஸ் ஆமாம், அ லிட்டில் அப்படின்னா கொஞ்சம், கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குங்க அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ உங்களோட உங்களோட ஷூ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இப்போ ஒருத்தவங்க ஷூ போட்டிருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்கிறோம் your shoes are nice. உங்களோட ஷூஸ் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. Your shoes, இது வந்து ப்ளூரலில் வந்திருக்குங்க, ஷூஸ், அதனால தான் ஆர் போடுறோம். Your shoes are very nice இல்லைனா நைஸ் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? Your shoes are very nice. உங்களோட ஷூஸ் வந்து ரொம்ப சூப்பராக நல்லா நைஸாக அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதை எப்படி எப்படி கொஸ்டின் கேட்கலாம்? இது வந்து ஸ்டேட்மெண்ட்டில் இருக்குது. இதை எப்படி கொஸ்டின் கேட்கலாம்? ஃபஸ்ட்டு வேர்பை போட்டுக்கணும். Are your are your shoes are your shoes very nice இல்லைனா நைஸ், அதோட முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? Are your shoes nice? உங்களுடைய உங்களுடைய உங்களோட ஷூஸ் வந்து உண்மையாக அழகாக இருக்கா அப்படின்னு கேட்குறோம். ஓகேங்களா? ஆமாம், அது அழகாக தான் இருக்குது அப்படின்னு நம்ம அதுக்கு பதிலும் சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இதுதான் பி வேர்ப்ஸு. இன்றைக்கி நம்ம பி வேர்ப்ஸில் எப்படி கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? இதே டபிள்யூஹெச் வச்சு நம்ம கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணலாம். அதை நாளை வீடியோவில் பார்க்கலாம். W H question where, what, who, how, why, இதை வச்சியும் கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணலாம். ஓகேங்களா? இதை எப்படி ஃப்ரேம் பண்ணலாங்கிறத இப்போ பார்த்துடலாங்களா? இப்போ வேர்னா என்ன? வேர்னா எங்கே சொல்லுங்க. வேர், வேர்னா எங்கே. ஃபஸ்ட்டு இவங்களை வச்சு பார்த்தலாம், வேர் வச்சு பார்க்கலாம். வேர் is your mother? உங்கள் மதர் எங்கே, உங்கள் அம்மா எங்கே அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? Where is where is your mother?
இங்கே பாருங்க, நம்ம ஃபஸ்ட்டு வேர்பு வச்சு அதுக்கப்புறமா சென் அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் சொல்லுவோம்னு சொன்னோமா, அதே மாதிரி தான், அதே அதே ஃபாலோ தான். ஃபஸ்ட்டு வேர்பு அப்புறமா சப்ஜெக்ட். அவங்களுக்கு முன்னாடி இந்த இந்த டபிள்யூஹெச்சை சேர்த்துக்கிறோம். நம்ம என்ன சொல்ல போகிறோமோ, வேர் வேறா வாட் சேர்க்க போகிறோமா, ஹூ சேர்க்க போகிறோமா, how, Y, இவங்களை எல்லாத்தையும் அந்த வேர்புக்கு முன்னாடி கொண்டு வந்துடுறோம். அதை டபிள்யூஹெச் வேர்பை போட்டு அதுக்கப்புறமா இந்த வேர்பை போட்டு அதுக்கப்புறமா சப்ஜெக்ட் என்னவோ அதை போ போட போகிறோம். ஓகேங்களா? வேர் is your mother, உங்கள் அம்மா எங்கே அப்படின்னு கேட்குறோம். வேர் is your mother, உங்கள் அம்மா எங்கே, இப்படி இப்படி கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? வேர் is your mother எங்கே அப்படின்னா கொஸ்டின் கேட்டோம். அதுக்கு என்ன அவங்க பதில் சொல்லலாம்? My mother இல்லைன்னா she is, என்ன வேணாலும் சொல்லலாம். ஓகேங்களா? My my mother is at home, எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ ஒருத்தர் வந்துட்டே இருக்கிறார், நம்ம ஃப்ரெண்டு. நம்ம அவரை பார்த்து கேட்குறோம், where are you, where are you from, நீங்கள் எங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறோம். வேர் are you from, நீ எங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? இப்போ எங்கேருந்து வர அப்படின்னு கேட்போம். அப்போ where are you from, where are you from, நீ எங்கேருந்து வர அப்படின்னு கேட்கலாம். அவங்க என்ன சொல்லலாம்? சென்னை. என்ன சொல்லலாம்? நான் சென்னையிலேருந்து வரேன் அப்படின்னு சுருக்கமாக அப்படியே ஒன் வேர்டாக சென்னை அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அட் டபிள்யூஹெச் வச்சு ஆரம்பிக்கலாம். What colour is your car? What colour is your car? உன்னுடைய கார் வந்து என்ன கலரு அப்படின்னு கேட்குறோம். உன்னோட உன்னுடைய கார் என்ன colour? What colour is your car? அதுக்கு பதில் என்ன சொல்லலாம்? It is red. It is red. அது ஒரு ரெட்டுங்க, ரெட்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? It is red. Red கலர்னு சொல்லக்கூடாதுங்க, ரெட்டே ஒரு கலர் தான். நம்ம எப்படி சொல்லுவோம்? It is red colour அப்படின்னு சொல்லுவோம். ரெட்டுக்கு பக்கம் கலர் சொல்லி கலர் வரக்கூடாதுங்க, இது தப்பு, இது right. It is red. What colour is your car? It is red. இப்போ உன்னுடைய பைக்கு பைக்கு வந்து என்ன கலருன்னு கேட்கலாம். எப்படி கேட்கலாம்? What colour is your bike? உன்னுடைய பைக் என்ன கலரு அப்படியும் கொஸ்டின் கேட்கலாம். பைக்கு, சைக்கிள், நம்ம என்ன வேணாலும். What colour is your doll? உன்னுடைய டால் என்ன கலரில் இருக்கும் அப்படின்னு கேட்கலாம் இல்லைங்களா? இந்த மாதிரி கொஸ்டின் வந்து நம்ம நிறையா ஃப்ரேம் பண்ணி ஃப்ரேம் பண்ணி நம்ம கண்டிப்பாக இங்கிலீஷில் பேசிகிட்டே வந்தோம்னா நம்மளால் இங்கிலீஷில் பேச முடியும். தொடர்ந்து வீடியோவை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, பார்த்துட்டே வாங்க. வீடியோவை பாருங்கள், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையாக பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு புரியும், பேசுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.